நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எங்களுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. காலையில் ஒரு 10 o'clock வந்தோம். வந்துட்டு பேபி, எனக்கு 2 பேபி இருக்காங்க. 2 பேபிக்கும் செக்கப் பண்ணிட்டு அம்மா கூட வந்திருக்காங்க. அம்மாவுக்கு எனக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணோம். இப்போ வெளியில போய் செக்கப் பண்ணுறதுன்னா ஒரு ஒரு நாள் பர்மிஷன் லீவ் போட்டு போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஒரே நாளில் எல்லா செக்கப்பும் ஒரே டைமில் பண்ணிட்டோம். அதே மாதிரி ரிப்போர்ட்ஸும் இமிடியேட்டாக கொடுத்துட்டாங்க. இசிஜி, எக்கோ எல்லாமே கையில் இமிடியேட்டாக கொடுத்துட்றாங்க. அம்மாவுக்கு thyroid test, sugar test, BP எல்லாமே செக் பண்ணியாச்சு. எனக்கும் பண்ணியாச்சு. வெளியில போயிட்டு இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்திருந்தா கண்டிப்பாக காஸ்ட்லியாக தான் வந்திருக்கும். இங்கே எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே பண்ணியாச்சு. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு ஒன் டேல எல்லா செக்கப்பும் பண்ணியாச்சு, எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு. டாக்டர்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. நம்ம என்ன இஷ்யூன்னு சொன்னோம்னா ஃபுல்லாகவே மெடிசனாக இல்லாமல் நேச்சுரலாக எப்படி போகலாம், குழந்தைங்களுக்கு எப்படி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், கிரீன்ஸ், கீரைகள் அந்த மாதிரி சாப்பாடுலேயே எப்படி நேச்சுரலாக கொண்டு போகலான்ற மாதிரி நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்த கவர்மெண்ட்டுக்கும் முதலமைச்சருக்கும் நன்றி.
நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு.